அனைவருக்கும் வணக்கம். துலா ராசியின் வாழ்க்கை அமைப்பு, அவர்களின் முழு விவரம். துலாம் ராசிக்காரர்களின் உடல் அமைப்பு. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே அழகுடையவர்கள். அத்துடன் செயற்கை அழகையும் சேர்த்து மிகவும் அழகாக தோற்றமளிப்பவர்கள். ஆடை அணிகலன்கள் அணிவதில், தலையை விதவிதமாக அலங்காரம் செய்து கொள்வதிலும் அலாதி பிரியம் கொண்டவர்கள். மூக்குத்தண்டு உயர்ந்தும் துவாரங்கள் அகன்றும் இருக்கும். சிரித்தால் இரு புருவங்களிலும் அழகாக குழி விழும். இவர்களுக்கு சிறு வயதில் சிறு சிறு கண்டங்கள் ஏற்பட்டாலும் நீண்ட ஆயுளை பெற்றிருப்பார்கள். மூக்கும் முழியுமாக அழகாக தோற்றமளிப்பார்கள். உதடுகள் அழகாக அமைந்திருக்கும். இவர்களுடைய பொது குணங்கள்: நேர்மையே குறிக்கோளாக கொண்டவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். நீதியையும் நேர்மையும் நிலைநாட்ட இவர்கள் விரும்புவதைப் போலவே மற்றவர்கள் இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். அப்படி நடக்காவிட்டால் ஆத்திரமடைவார்கள். தராசு எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் எவ்வளவு துல்லியமாக எடை போட உதவுகிறதோ அதை போலத்தான் மற்றவர்களையும் எடை போட்டு வைத்திருப்பார்கள். வசீகர தோற்றமும் உறுதியான பேச்சாற்றலும் கொண்டவர்கள். எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமான மனநிலை கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள். கொடுத்த வாக்குறுதியினை எப்பேற்பட்டாவது காப்பாற்றி விடுவார்கள். வாக்கு சாதுரியம் கொண்ட இவர்களிடம் பேசி ஜெயிப்பது என்பது இயலாத காரியம். வெளி வட்டாரங்களில் நண்பர்களிடமும் சரளமாக பேசும் இவர்கள் வீட்டில் ஒன்றுமே தெரியாதது போல் இருப்பார்கள். எதற்கும் சளைக்காமல் பாடுபட்டவர்கள் என்பதால் தோல்விகளை கண்டு துவந்து விட மாட்டார்கள். இவர்களுடைய மன வாழ்க்கை. துலாம் ராசிக்காரர்கள் திருமணத்திற்கு பின் சுபிட்சம் நிறைந்ததாக இருக்கும். அதற்கு காரணம் அவர்கள் எப்பேர் பாடுபட்டாவது சுய கௌரவத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள். இவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையும் நல்ல அறிவாற்றலுடனும் அமைதியான குணத்துடனும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காத பண்புடனும் அமையும். இவர்களுடைய தேவைகளை முன்கூட்டியே அறிந்து வரவுக்கேற்றவாறு குடும்பம் நடத்தி சிக்கனமாக நடந்து கொள்வார்கள். காலமறிந்து உணவளிப்பது, எவ்வளவு மனக்குறை ஏற்பட்டாலும் அனுசரித்து நடப்பது, ஒருவர் கோபப்பட்டால் ஒருவர் அமைதி காப்பது போன்றவற்றால் குடும்பச் சூழல் மிக சிறப்பாக அமையும். மன ஒற்றுமையோ வெறுப்போ ஏற்படாமல் நடந்து கொள்வார்கள். விருப்பத்திற்கேற்றவாறு வாழ்க்கை துணையும் அமைவதால் பிரச்சனைகளற்ற வாழ்க்கைகள் அமையும். இவர்களுடைய பொருளாதார நிலை.
துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பணவரவுகள் ஏற்றத்தாழ்வுடையதாக இருக்கும். கையில் பணம் வருவதற்கு முன்பே செலவுகள் வாயில் கதவை தட்டும். குடும்ப பொறுப்புகளும் அதிகமாக இருப்பதால் சேமிக்க முடியாமல் போகும். என்றாலும் இவர்களின் தேவைக்கேற்றபடி பண வரவுகள் வந்து கொண்டேதான் இருக்கும். ஏழை எளியவர்களுக்கு இல்லை என்று வருபவர்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள். சிறு வயதில் கஷ்டங்களை சந்தித்திருந்தாலும் பின்னர் வசதிக்காகவும் குடும்பத்தினருக்காகவும் வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வார்கள். நடு வயது வரை இவர்களது வாழ்க்கை போராட்டகரமாகத்தான் இருக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்தால் மற்றவர்களுக்காக கடன் வாங்குவதை, அதற்காக வட்டி கட்டுவதையும் தவிர்க்கலாம். நல்ல பரோபகரமாக சிந்தனை உடையவராக உள்ளதால் பொது நல சேவைகளுக்காக நிறைய செலவு செய்பவர்கள். அடிக்கடி வெளியூர் பயணங்கள், தெய்வீக யாத்திரை செய்யும் வாய்ப்புகள் அமையும் என்பதால் பயணச் செலவுகள் அதிகமாக இருக்கும். நிரந்தரமான வருவாய் இருக்கும். நிரந்தர வருவாய் இவர்களுக்கு இருக்கும் என்பதால் சம்பாதித்து சேமிப்பதில் சந்தனுக்கு சேமித்து வைக்க தவற மாட்டார்கள். புத்திர பாக்கியம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் சற்று தாமதமாகவே கிடைக்கும். அப்படி இருந்தாலும் பெண் குழந்தைகள் யோகமே இருக்கும். பிள்ளைகளால் இவர்களுக்கு மருத்துவ செலவுகள், கடன்கள் ஏற்பட்ட பின்பு சரியாகும். தொழில். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அரசியல் அல்லது அரசு தொடர்புடைய தொழில் ஈடுபாடு வாய்ப்பு அதிகம். போலீஸ் துறை, இராணுவத்துறை, பதிப்பாசிரியர்கள், பத்திரிகை துறை, ஹோட்டல் துறை போன்றவற்றில் ஈடுபட்டு வெகு சீக்கிரத்தில் உயர்ந்த அந்தஸ்தினை பெறுவார்கள். இவர்கள் லாப நஷ்ட கணக்கு பார்த்த பின்னரே எதிலும் ஈடுபடுவார்கள். என்றாலும் கூட்டு வியாபாரத்தில் ஈடுபடும் போது கூட்டாளிகளால் வீண் பிரச்சனைகள் சந்திப்பார்கள். மற்றவர்களின் கை பிடித்து கால் பிடித்து முன்னேறுவது இவர்களுக்கு பிடிக்காத ஒன்று. தன்னுடைய சொந்த முயற்சியாலேயே முன்னேறி விடுவார்கள். தொழில் வியாபாரம் செய்வதாக கடன் வாங்க நேரிட்டாலும் கேட்ட இடத்தில் தட்டாமல் பணம் கொடுத்து உதவுவார்கள். இவர்களும் சலுகைகளை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறி கடன்களையும் அடைத்து விடுவார்கள். உணவு வகைகள். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் நிறைய காய்கறிகள், கீரை வகைகள் போன்றவற்றை சேர்த்துக் கொள்ளலாம். கொழுப்பு பொருட்கள், எண்ணெய் வஸ்துக்கள் போன்றவற்றை குறைப்பது மிகவும் நல்லது. அதிர்ஷ்டமான எண் 87654. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. அதிர்ஷ்டமான கிழமை வெள்ளி மற்றும் புதன். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான கல் வைரம். அதிர்ஷ்டமான தெய்வம் லக்ஷ்மி. நன்றி, வணக்கம்.